துலாராசி நேர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு வகையில் ஆகச்சிறந்த மாதம் அப்படி தான் நான் சொல்லுவேன் குறிப்பா எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற மாதம் பண வரவு செலவு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஓட்டம் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும் சேமிக்க முடியலனாலும் உங்கள் செலவுகளுக்கு தேவையான வருமானம் அந்தந்த அமைப்புகளில் வந்துகிட்டே இருக்கிற ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதம் இந்த காலகட்டம் உங்களுடைய பேச்சை கொண்டு நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுத்து விடுவீர்கள் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடு கட்டுற அமைப்புகள் அந்த வீடு குடி போகிற அமைப்புகள்ல இருந்து அந்த தடைகள் எல்லாம் விளக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாயாரினுடைய அமைப்புகள்லாம் நல்ல மேன்மை பெறுகின்ற அற்புதமான காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது தாயார் வழி உறவுகளுக்கிடையே இருந்து வந்த கசப்பான சில அனுபவங்கள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விலகிவிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது அந்த வகையில் இந்த மாதம் ஓம் நம சிவாய திருநாடுடைய போற்றி என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகிஜெய பிரகாஷின் அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் மாத பலன்கள் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் துலாராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைகின்றது அதுதான் இப்ப பார்க்க போறோம் ராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் இந்த மாதம் ஒரு வகையில் ஆக சிறந்த மாதம் அப்படிதான் நான் சொல்லுவேன் குறிப்பா எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற மாதம் அதற்கு இது மிக மிக சிறப்பான அமைப்பு ஸோ வீட்டில் திருமணம் மட்டும் இல்லாமல் ஏனைய சுபகாரியங்கள் ஏதாவது தடைப்பட்டு நிற்குது அப்படின்னு கேட்டிங்கனாலும் இந்த காலகட்டத்தில் அந்த சுபகாரிய தடைகள் விலகுகின்ற மாதம் துளாராசினியர்களுக்கு ஸோ வீட்டில் அது பருவ வயசுல வருகிற பொண்ணுக்கு ஏதாவது சடங்கு பண்ண வேண்டியது இருக்கலாம் இந்த காதுகுத்துற நிகழ்ச்சி இருக்கலாம் வீடு கட்டி குடி போகாமல் இருந்திருக்கலாம் அல்லது திருமண அமைப்பே தாமதமாகிட்டு இருக்கலாம் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகிட்டு இருக்கலாம் ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகளுக்கான ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் கைகூடி வருகின்ற ஒரு ஏற்றம் மிகுந்த மாதமாக இது அமைகின்றது அதில் சிறப்பான ஒரு அமைப்பு அதனை அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் இல்லை வருமான ஓட்டம் மணி ஃப்ளோ அப்படிங்கிறது கையில் மிக சிறப்பான முறையில் அமையும் செலவாயிடாது அது வேற விஷயம் ஆனால் அந்த ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும் மணி ஃப்ளோ ரொம் இந்த மாதம் முழுக்கவும் பண வரவு செலவு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஓட்டம் கையில இருந்துகிட்டே இருக்கும் சேமிக்க முடியலனாலும் உங்க செலவுகளுக்கு தேவையான வருமானம் அந்தந்த அமைப்புகளில் வந்துகிட்டே இருக்கிற ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதம் இந்த காலகட்டம் உங்களுடைய பேச்சை கொண்டு நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுத்து விடுவீர் அந்த அளவுக்கு இது ஒரு சிறப்பான மாதமாக அமைகின்றது பேச்சால் பிறரை மயக்கி விடுகின்ற ஒரு அற்புதமான மாதம் தொழில் அமைப்புகளை பொறுத்தமட்டிலும் இது ஒரு சிறப்பு மிகுந்த மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன் நல்ல ஒரு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேன்மை கிடைப்பது பொருளாதார ரீதியாக வளர்ச்சி கிடைப்பது அதாவது சம்பள உயர்வுகள் போன்ற விஷயங்கள் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் ரிலேட்டடான சில அமைப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகின்றது ஒரு சிலர்லாம் இந்த கடை கோடியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்துருப்பீங்க அதாவது பொருளாதாரத்தின் அடிப்படையில் ஒரு ஃபேன் வாங்கி மாட்டிடணும் இந்த மாதம் ஒரு டிவியை வாங்கிடணும் ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கிடணும் அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் வச்சிருப்பாங்களே அந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் உயர்தர எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்கள்லாம் வாங்குறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டு இருந்தவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சில பொருட்களை வாங்கி சேர்ப்பது ஹோம் அப்ளையன்சஸ் போன்ற பொருட்களை வாங்கி சேர்ப்பது மாதிரியான ஒரு அற்புதமான மாதமாக இது அமையப்படுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க அதனை அடுத்ததாக பார்த்தோம்னா அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்தவற்றிலும் பொருளாதார நிமித்தமாக எந்த விதமான பெரிய தொந்தரவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்பட்டு விடாது கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது படிக்கின்ற குழந்தைகளை பொறுத்த மட்டிலும் படிப்பில் நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இது அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது ஆக இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல மாதம் படிப்புல ஒரு நல்ல குரோத்தை கொடுக்கக்கூடிய மாதம் உயர்கல்வியில் இருந்து வந்த தடைகள் கூட விலகக்கூடிய ஒரு மாதமாக அமைகின்றது தொழில்னு வர சொல்ல முதலீடு போடுறதுக்கு கொஞ்சம் சரியா கைவ கரவ் ஒரு ஒரு சரிவர அமைப்புகளில் பணம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் தொழிலில் முதலீடுகள் போடுறதுக்கான அந்த மூலதனங்களை நீங்களே சொந்தமாக ஏற்படுத்துவதற்கான சில அமைப்புகள்லாம் அவங்களுக்கு கிடைச்சிடும் ஆக தொழில் முதலீடுகள் சிறப்பு ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடு கட்டுற அமைப்புகள் அந்த வீடு குடி போகிற அமைப்புகள்ல இருந்து வந்த தடைகளெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாயாரினுடைய அமைப்புகள்லாம் நல்ல மேன்மை பெறுகின்ற அற்புதமான காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது தாயார் வழி உறவுகளுக்கிடையே இருந்து வந்த கசப்பான சில அனுபவங்கள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விலகிவிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான கருத்துமே கிடையாது அந்த வகையில் இந்த மாதம் சொத்து வாங்குறது பொருள் வாங்குறது பொருள் சேர்க்கிறது இந்த மாதிரியான அமைப்புகளுக்கும் பூர்வீக வழியிலிருந்து சில வரவுகள் வரு வருகின்றது மாதிரியான அமைப்புகளுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த மாதமாக அமைய பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அதே போல் அன்பு நண்பர்களே குடும்பத்திலயும் சுபகாரிய நிகழ்வுகள் எல்லாம் நல்ல முறையில் நடக்கும் அதுக்கும் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதமாக இது அமையப்பெறுகின்றது ஒரு சிலருக்கு இந்த திடீர் அதிர்ஷ்டம் போல திடீர் திடீர் சின்ன சின்ன பண வரவுகள் அதுக்கு நிலாரும் சீட் வாங்கிறாதீங்க சின்ன சின்ன பண வரவுகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் இதெல்லாம் நல்ல ஒரு மேன்மையான அமைப்பு நண்பர்களே சரி எங்கேயாச்சும் கவனமா இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்று ரெண்டு இடங்கள் தான் அது என்ன இடங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல வருமானம் வரும் ஆனா இந்த மாதம் சேமிக்க முடியாது ஏதாவது ஒரு வகையில வீண் செலவுகளை கூட இந்த காலகட்டங்கள்ல நீங்க செய்யறதுக்கான வாய்ப்பு அதிகம் நான் வீண் செலவுன்னு சொல்கிறது ஆடம்பரமான செலவு அதாவது இந்த விஷயத்தை ஐம்பது ரூபா வச்சு நம்ம முடிக்கலாம் ஆனால் நீங்கள் எண்பது ரூபா வரைக்கும் அதை நீடித்து இழுப்பீங்க அது வந்து ஆடம்பர செலவாகிடும் அது அதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே ஒன்று கடன் அமைப்புகளை குறைச்சிடலாம் இல்லைன்னா உங்களுடைய வீண் செலவுகளை தவிர்த்து சேமிப்பை அதிகப்படுத்திடலாம் ஆக முன்னேற்றத்திற்கு அது நல்ல வழிவகுக்கும் ஆக பணம் எந்த அளவுக்கு வருகின்றதோ அதை சேமிக்க முடியாத அளவுக்கு உங்களுடைய அனாவசிய செலவுகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் ஆக அதை துளாராசி குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம் முதல் விஷயம் ரெண்டாவது இந்த காலகட்டத்தில் உடல்நிலையில் அப்பப்போ சின்னதாக ஒரு தொந்தரவு ஏற்பட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கும் அதில் கொஞ்சம் கவனிச்சுருந்துக்கணும் மூணாவது நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிற வண்டி வாகனங்களில் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமில் சின்னதாக அதாவது பழுது ஏற்பட்டு அதை பழுது பார்ப்பதற்கான சில செலவுகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டமாக இது அமைகின்றது ஸோ இந்த ஒரு ரெண்டு மூணு விஷயங்களில் மட்டும் துளாராசினியர்கள் இந்த சின்ன சின்ன விஷயம்தான் இதில் கவனிச்சு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது மற்ற அனைத்து அமைப்புகளும் துளாராசினியர்களுக்கு நன்றாகவே இருக்கின்றது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்ன அன்பு நண்பர்களே ஒளி வழிபாடு சூரிய நமஸ்காரம் செய்வது இந்த மாதம் மிக மிக ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அனைத்து நேயர்களும் நல்ல ஒரு ஏற்றங்களை பெறுவீர்கள் நன்றாகவே இருப்பீர்கள் இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிற நண்பர்களே மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் ஜோதிடர் யோகி பிரகாஷ் நன்றி வணக்கம்